தமக்காக காத்திருக்கிறவர்களை வெட்கத்திற்கு உட்படுத்தாத நல்ல கர்த்தருக்கு துதியும் கனமும் உண்டாகட்டும். இந்த நாள் ஜெபிக்க வேண்டிய வேத வசனம் சங்கீதம் அறுபத்தி ஒன்பது ஆறாம் வசனம். சேனைகளின் கர்த்தராகிய ஆண்டவரே, உமக்காக காத்திருக்கிறவர்கள் என் நிமித்தம் வெட்கப்பட்டு போகாதிருப்பார்களாக. இஸ்ரவேலின் தேவனே, உம்மை தேடுகிறவர்கள் என் நிமித்தம் நாணம் அடையாதிருப்பார்களாக. துதிக்க ஏசாயா ஐம்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு துணை செய்கிறார், ஆகையால் நான் வெட்கப்படேன். கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, அவரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடுவதில்லை என்று வேதம் கூறுகிறது. ஆகவே கர்த்தருக்காக காத்திருந்து அவரையே தேடி அவரை நம்பி இருக்கிறவர்களுக்காக நாம் இந்த நாளில் ஜெபிக்கலாம். நம்முடைய தேசத்தில் கர்த்தரை விசுவாசிக்கிறவர்களுடைய குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும், அவர்களை செழிக்க பண்ணி அவர்களை எல்லா விதத்திலையும் கர்த்தர் உயர்த்தி மேன்மைப்படுத்த வேண்டும் என்றும் இந்த நாளில் காத்திருந்து ஜெபிக்கலாம். கர்த்தருடைய ஜனத்திற்கு விரோதமாக நம்முடைய தேசத்தில் நடக்கிற எல்லா தீமையையும் கர்த்தர் ஒடுக்க வேண்டும் என்றும், தம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி நியாயத்தை செய்ய வேண்டும் என்றும் அதற்காகவும் நாம் இந்த நாளில் ஊக்கமாய் ஜெபிக்கலாம். கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வீட்டிலே இருக்கிற குறைகளை கர்த்தர் நிறைவாக்கி ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும், அவர்களுடைய வெட்கத்தை மகிமையாய் மாற்றி அவர்களுடைய தலைகளை உயர்த்த வேண்டும் என்றும் இந்த நாளில் ஜெபிக்கலாம். துதிக்க வேண்டியது கர்த்தர் நம் பட்சத்தில் நமக்கு துணையாய் நிற்கின்றபடியால் அவருடைய வல்ல கரம் நமக்காக செயல்பட்டு எல்லாவற்றையும் நமக்காக செய்து முடிக்க வல்லமை உள்ளதாய் இருக்கின்றபடியாலும் நாம் இன்று கர்த்தரை மனதார நன்றியோடு ஸ்தோத்திரிக்கலாம்.